சம்மா போங்கா சரி சூப்பருங்க மனிதன் நாகரீகம் ஏறும் குடியில் ஏறி வசிக்க கொள்ளுங்கள் அலை கூதல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி அன்னை தமிழ் மொழி மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையும் அதன் பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது மூன்று பிரிவுகள் மூன்று அதிகாரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களில் இப்பாரினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன் மையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த ஜெய்வப்புலக பிறந்த வருடம் தமிழக அரசால் என்று வழங்கப்படுகின்றது சென்னையின் மயிலா போரில் வாழ்ந்ததாகக் கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க்செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது தன்னை பற்றிய குறிப்புகள் மிகக் குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதில் தன் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத வேதங்களை கலைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் வள்ளுவர் திருமகனார் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் பதினொன்று கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் தலை சிறந்த நீதி நூல்களில் கூறலாம் ஒன்றரை அடியில் இதே சொற்களை மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு அதே நேரத்தில் கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக சிறிய வார்த்தைகளில் தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் என்றும் அது வகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் நிறுத்தி போற்றப்படுகிறது அறம் பொருள் இன்பம் என்று மூன்று பிரிவுகளாக அமைய பெற்றுள்ள திருக்குறளில் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவு மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன உதாரணத்திற்கு காலத்தினார் செய்த நன்றி சிறிதிரி ஞானத்தின் மான பெரிது எனும் குரல் ஒருவர் செய்யும் உதவி மிகச்சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தால் அது இவ்வுலகை விட பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் உதவி செய்வதன் முக்கியத்துவத்தையும் எதிர்குறைக்கிறது அடுத்த பிரிவான பொறுப்பாளில் வாழ்வுக்கு தேவையான பொருள் வீட்டுதலில் சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குரல்கள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்திற்கு கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகது எனும் குரலில் கல்வியின் முக்கியத்துவம் கல்லாமையின் தீங்கு கற்றல் அதன்பின் அறவழி நடத்தல் போன்ற எக்காலத்திற்கும் பயன்பெறும் கூறுகள் இடம்பெற்றுள்ளன மூன்றாம் பிரிவான தேவையான அகக்கூறுகள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்திற்கு என்ன வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் இல்வாழ்வின் மேன்மையையும் உணர்த்துகிறது ஏறத்தாழ்கள் அறுபதற்கும் மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் உலகின் அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட சமயம் சாரா நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது திருக்குறளின்